வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதி, இருபத்தஞ்சா இருபத்தாறா டவுட் ஒன்று வந்துட்டு வெயிட், இருபத்தைந்தாம் திகதி இன்றைக்கு ஒரு முக்கியமான விடயம் என்னென்றால், எங்களுடைய ரணில் அவர்கள் கைது செய்யப்பட்டது தொடர்பான ஒரு முக்கியமான விடயம் என்று நான் உங்களுக்கு சொல்லணும். ஏனென்றால் அந்த பழிவாங்கல் வேலைகள் நடக்கிறதா என்பது தொடர்பாகத்தான் இப்போது பெரிய ஒரு பிரச்சனையோடு போய் கொண்டிருக்கேன். என்றால் இப்போ ரணில் ரணில் தொடர்பாக பெரிய இப்போ எரிக் எரிக் சொல்கைம் உங்களுக்கு தெரியும், தமிழ் மக்களில் முக்கியமாக என்னுடைய வயதை ஒட்டியவர்களோ அல்லது அதற்கு குறைந்த சற்று குறைந்த அல்லது அதுக்கு கூடின எல்லாருக்குமே தெரியும் எரிக் சொல்கைம் என்றா யாருண்டு. அது மாதிரி உங்களுக்கு தெரியும் தாகூர் தாகூர் என்ற இந்தியன் எம்பி இவர்கள், அதை விட வந்து எங்களுடைய மாலைதீவு ஜனாதிபதி மூன்றாவது வெஸ்டர்ன் இருக்கிற, அதாவது மேற்குல இருக்கிற பெரிய அரசியல்வாதிகள் இவரெல்லாம் ரணில் சம்பந்தமாக என்ன கதைச்சிருக்கிறார்கள் பார்ப்போம். ஏனென்றால் இப்போ எங்களுடைய தாகூர், இந்தியாவினுடைய மத்திய மாநிலத்தின் முக்கியமான ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தாகூர், சுஹைல் தாகூர் நினைக்கிறேன், பேர் சரியா தெரியல, அவர் சொல்லியிருக்கிறார் ரணில் அதாவது ரணிலை அரெஸ்ட் பண்ணினது, முன்னாள் ஜான ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களை அரெஸ்ட் பண்ணினது வந்து ஒரு திட்டமிட்ட ஒரு செயல், அதாவது ஒரு சின்ன குற்றங்களுக்காக அரெஸ்ட் பண்ணியிருக்கிறார்கள். ஆகவே அரசாங்கம் அவரை விடுதலை செய்யும், நீதிமன்றம் அவர்களை விடுதலை செய்யும் என்ற அடிப்படையில் கதைச்சிருக்கிறார்கள். சரி, அதே பிறகு மாலத்தீவு ஜனாதிபதி நேற்று அரெஸ்ட் பண்ணின உடனேயே தன்னுடைய ட்விட்டர்ல போட்டுட்டார், ரணில் அவர்களை விடுவிப்பார், அவர்கள் வந்து சுகமா இருப்பார், சுகமா வீடு திரும்புவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது என்று தன்னுடைய எக்ஸ் தளத்துல, ட்விட்டர் தளத்துல மாலத்தீவு ஜனாதிபதி போட்டார். அப்புறம் எரிக் சொல்லையும் இன்றைக்கு அறிக்கை விட்டுருக்கிறார். என்னென்றால் உங்களுக்கு தெரியும், எரிக்க எரிக் சொல்லையும் என்றது ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு காலப்பகுதிகளில் நோர்வேயினுடைய தூதுவ தூதுவராக இலங்கைக்கு வந்து இலங்கை நான் நினைக்கிறேன் எங்களுடைய போராட்டம் வந்து நாசமா போறதுக்குரிய முக்கியமான காரணி வந்து எரிக் சொல்கை. அதாவது வந்து இந்த சமாதான உடன்படிக்கை கொண்டது ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் கொண்டு வந்து எங்களுடைய கட்டமைப்பை உடைச்சு எங்கள்கிட்ட இருக்கிற போராளிகள் எல்லாத்தையும் வெளிநாட்டுக்கு கூட்டி கொண்டு போய் அவர்களுக்கு பொம்பளைகளையும் காட்டி காசுகளையும் காட்டி வேறு வேறு ஆசைகளையும் காட்டி ஒரு பெரிய டபுள் கேம் அடித்தவர் தான் இந்த எரிக் எரிக் சொல்லையும். அவர் வந்து எங்களுடைய நாட்டுக்கு நல்ல செயல். அவரை நாங்கள் நினைச்சாங்க எரிக் சொல்லையினுடைய ச சமாதான நாட்களில் எங்களுடைய எங்களுடைய தலைவருடைய போராட்டம் ஒரு முடிவுக்கு வரப்போகிறது, நல்ல முடிவு வரப்போகிறது, சமாதானம் வரப்போகிறது நாங்கள் யோசிச்சோன்னா, நான் கடைசியாக அந்த ஒரு நாலு வருட காலத்தை பை பண்ணி கொடுத்துருக்கார்கள். அதாவது வந்து இந்த அரசாங்கம் ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் தன்னுடைய போர்க்கட்டமைப்புகளை உருவாக்குறதுக்கு வந்து எங்களுடைய எரிக் சொல்கைம் அவர்கள் ஒரு காரணியாக இருந்திருக்கிறார். சமாதான நேரங்களில் எங்களுடைய கப்பல்கள், எங்களுடைய போராளிகள், எங்களுடைய தலைவருடைய கப்பல் வந்து எங்களுடைய குமரன் பத்மநாதன், உங்களுக்கு தெரியும் கேபி கழுத புலி அல்லது குமரன் பத்மநாதன் அவர்கள் அந்த நேரங்களில் வந்த நேரத்தில் இருந்து வெளிநாடுகள்ல இருந்து எங்களுடைய காசை அனுப்பினவர். அந்த குமரன் பத்மநாதன் அனுப்பின காசுகள், ஆயுத தளபாடங்கள் எல்லாத்தையும் அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே இந்தியா மூலமாக கண்டுபிடிச்சு கொடுத்தது வந்து குமரன் பத்மநாதன் காட்டி கொடுத்தது. அவர் காட்டி கொடுத்தது மட்டும் இல்லை என்னென்றால், அதை விட கவலை என்னென்றால், அது பிறகு அந்த வந்த கப்பல்கள் இந்தோனேஷியாவிலிருந்து பப்புவா நியூ நியூகுனியாவிலிருந்து வந்த கப்பல்கள் எல்லாத்தையும் இலங்கையின் கிழக்கு கடற்கரையில், முக்கியமாக இந்தோனேஷியாவுடைய கடற்கரை பகுதிகளில் வந்து உடைச்சு தள்ளினது வந்து எங்களுடைய அதாவது வந்து எல்லாத்தையும் தகர்த்து நிலத்துல போட்டது வந்து அதுக்குரிய காரணமாக இருந்தது வந்து வேறு யாரும் அல்ல, எங்களுடைய ரணில் விக்ரமசிங்க. ஆகவே எங்களுடைய போராட்டத்தை சீர்குலைத்தவர் ரணில் விக்ரமசிங்கன்றது உங்களுக்கு எந்த சந்தேகம் இல்லை. அதுக்கு முக்கியமான முழு முதல் காரணியாக இருந்தவர் வந்து இவர் எங்களுடைய யாரு, எங்களுடைய ரணில் விக்ரமசிங்க. ஸோ ரணில் விக்ரமசிங்க இப்போது அடைக்கப்பட்டிருப்பது எங்களை தமிழ் மக்களை பொறுத்த வரைக்கும் சந்தோஷமான ஒரு விடயம். ஆகவே ரணிலை எங்களை பொறுத்த வரைக்கும், தமிழ் மக்களை பொறுத்த வரைக்கும் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கைது செய்யப்பட்டது சந்தோஷமான விஷயம். அதை யாருமே ஏற்றுக்கொள்ள இயலாது. எங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காகவும் வடக்கு மாகாணத்துல வந்து இந்த முறை மாகாண சபை தேர்தலில் வெல்றதுக்காக தான் அரசாங்கம் இந்த டம்மி கேசுகளில் ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்திருக்கிறார்ன்றதையும் அதே நேரம் அதை பாய்ச்சி கொண்டு எதிர்கட்சிகள் வந்து எதிர்க்க எதிர்கட்சிகள், நானும் எதிர்கட்சி தலைவர் தானே, எதிர்கட்சியில் இருக்கிற ஒரு தலைவர். ஆகவே டம்மி கேஸுகளில் வந்து எதிர்கட்சிகளை ஒன்றிணைக்கிறதுக்கு ஜிஎல் பீரிஸ் உட்பட முன்னாள் ஜனாதிபதி எனக்கும் நேற்றைய தினம் அழைப்பு வந்திருந்தது. எதிர்கட்சி அலுவலகத்தில் எதிர்கட்சி தலைவர்கள் வந்து மீட் பண்ண போறாங்க. நான் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் நிற்கிற காரணமாக என்னால் அந்த மீட்டிங்கும் போகலாம் இருந்தது. போயிருந்தாலும் நான் நடுநிலைமையாக தான் இருந்திருப்பேன். எதிர்கட்சியாக ஒற்றுமையாக இருக்கணும்ன்றதுல எந்த சந்தேகம் இல்லை. இப்போ எங்களுடைய தமிழரசு கட்சியை பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிக்குள்ள ஒரு எதிர்கட்சி எதிர்கட்சி வச்சிருக்குது. நடுநிலையாக இருந்திருப்பேன், அவரோட ஒற்றுமையாக செயற்பட்டிருப்பேன். ஆனால் எங்களுடைய தமிழினத்தை அழிக்கிற மாதிரியான செயற்பாடுகளில் நான் ஒருபோதுமே ஈடுபாடு இருக்க மாட்டேன். ஆகவே விஷயத்துக்கு வருவோம். எரிக் சொல்கையும் சொல்லியிருக்கிறார், அவர் விடுவிக்கப்படணும். எரிக் எரிக் சொல்கையும் சொன்னா பரவாயில்லை. அதுக்கு பிறகு வந்து எங்களுடைய இப்போது இந்தியாவில இருந்து வர ஒரு முக்கியமான ஒரு அரசியல் புள்ளியோட எதிர்கட்சி வந்து இப்போ ஒரு அதாவது எதிர்கட்சி எதிர்கட்சியில் இருக்கிற ஒப்போசிஷன் லீடர்ஸ் சொல்றது இப்போ நாமல் ராஜபக்ச போன்றவர்கள் வந்து ஒரு மீட்டிங்ல அதாவது வந்து ரணிலை விடுவிக்க சொல்லி அரசியல் அழுத்தங்களை கொடுக்க சொல்லி யாருக்கு இப்போது இருக்கிற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு அரசியல் அழுத்தங்களை கொடுக்க சொல்லி இப்போ வெளிநாடுகள் மேக்சிமம் ட்ரை பண்ணி கொண்டிருக்கு. அதை விட இன்னும் ஒரு அமெரிக்காவில இருந்து வர ஒரு அரசியல் முக்கிய புள்ளி ஒருவர் இன்றைய பின் இன்றைய பின் பின்னேரம் வந்து அனுரகுமார திசாநாயக்க அவர்களை சந்தித்து அவரை விடுவிக்க சொல்லியும் இப்படி சில்லறத்தனமான வழக்குகளை போட வேண்டாம் என்ற அடிப்படையிலையும் அனுரகுமார திசாநாயக்க அவர்களை கேட்டுக்கொள்ளப் போவதாகவும், நேரம் நேற்று தினம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் தெளிவாக எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் சொல்லியிருப்பார், நாங்கள் அரெஸ்ட் பண்ணி போட்டிருக்க வேண்டாம். ஆகவே இது திட்டமிட்ட அரசியல் பழிவாங்கன்றது உங்களுக்கு வடிவாகவே விளங்குது, எனக்கும் விளங்குது. ஆனால் இவர்களுடைய இந்த திட்டமிட்ட பழிவாங்கல் வந்து எங்களுக்கு சந்தோஷம். ஆகவே எனிமீஸ் எனிமீஸ் my friend அல்ல, எனிமீஸ் எனிமீஸ் my enemy. அதால வந்து நான் பேசாம இருக்கிறேன், அவ்வளவுதான். ஆனால் பார்த்தீங்கன்னா சுமந்திரனும் சுமந்திரன் இன்றைக்கு அங்கே யாழ்ப்பாணத்தில் நடக்கிற ஆமி கேம்பை விடுவிக்க சொல்லி நடத்தின போராட்டத்தில் முன்னே போயிட்டு இருக்கார். நல்ல வணக்கம், நல்ல விஷயம். இவங்களை எல்லாத்தையும் இப்படி ரக்கினது காரணம் நான். கஜேந்திரகுமார் பொன்னம்பலமா இருக்கட்டும், கஜேந்திரமா இருக்கட்டும், சுமந்திரனா இருக்கட்டும், ஸ்ரீதரனா இருக்கட்டும், அங்கஜன் ராமனா இருக்கட்டும், டக்ளஸா இருக்கட்டும், மக்களோட மக்களாக ரக்க பண்ணினது நான். ஆகவே என்னை பொறுத்தவரைக்கும் நான் வெண்டு கனகாலம் என்று சொல்லிக்கலாம். ஆகவே I don't care. இப்போ நீ விஷயத்துக்கு வரும். இந்த ஷானி அபயசேகரன்றது யாருண்டு? இந்த ஷானி அபயசேகர் தான் தலையங்கம் போட்டிருக்கேன். இந்த ஷானி அபயசேகர் என்றவர் யார் என்று சொன்னால் இப்போது இருக்கின்ற குற்றப்புலனாய்வு தலைவர் தலைவர். சரிதான், குற்றப்புலனாய்வு திணைக்களத்துல தலைவர். இவர் கடந்த ரணில் அரசாங்கத்துல அடிச்சு திளத்தப்பட்டார். வெளியே போடா காலத்து எளிய எளிய பழைய பூர்வா என்று ரணிலால பேசப்பட்டு திளத்தப்பட்டவர் தான் இந்த ஷானி அபயசேகர். அதுக்கு விஷயத்தை வாசிப்போம். என்னென்றால் அந்த மத்திய வங்கியினுடைய பிணைமுறி பிரச்சனை, அர்ஜுன மகேந்திரனுடைய பிணைமுறி பிரச்சனை நீங்கள் சாதமாதுவாக கேட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த பிணைமுறி தொடர்பாக இந்த ஷானி அபயசேகர் அவர்கள் வந்து ரணிலை சந்திக்க வேண்டிய ஒரு தேவை ஒன்று வந்திருக்கிறது. என்றால் அர்ஜுன மகேந்திரனை கைது செய்வதா இல்லையா என்பது தொடர்பாக சந்திக்க வேண்டிய தேவை ஒன்று வந்திருக்கிறது. அப்போது இருந்த அமைச்சர் வந்து சுஜீவ சேனசிங்க அவருடைய கணக்குக்கு மெண்டிஸ், உங்களுக்கு தெரியும் மெண்டிஸ் நிறுவனம், மெண்டிஸ் நிறுவனத்தில் வந்து மூன்று காசோலைகள் வந்திருக்கிறது என்று சாணி அப ஷானி அப்போது எஸ்எஸ்பி ஆக இருந்த ஷானி அபயசிங்க வந்து ஒரு பிரச்சனை எழுப்பியிருக்கிறார். சுஜீவ அபயசிங்கனுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து மூன்று காசோலைகள், ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லை, மில்லியன் கணக்கான ட்ரில்லியன் கணக்கான எக்கச்சக்கமான பெறுமதியான காசோலைகள் மூன்று காசோலைகள் வந்திருக்கிறது. அவை அந்த crime investigation criminal investigation department, அந்த கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் டிபார்ட்மெண்ட்டை உருவாக்கினதுன்னு ரணில் தான், அதான் கவலை. ஸோ அந்த செக் தொடர்பாக இன்கொயரியை ஸ்டார்ட் பண்ணி இருக்கிறார் ஷானி அபயசிங்க. அப்போது பொது பாதுகாப்பு அமைச்சராக இருந்தவர் அந்த விடயத்தில் அக்கறை இருக்கிறதால அவர் நேரடியாக பிரதமராகவும் ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்கத்தில் பிரதமராக வந்து ரணில் ஜனாதிபதியாக போன ரணில் விக்ரமசிங்கத்தை போய் கதைங்க என்று சொல்லி ஷானி அபயசேகரவை அப்போது இவர் எஸ்எஸ்பி சிஐடியினுடைய எஸ்எஸ்பியில இருந்திருக்கார். ஆனால் பிரதமரை நேரடியாக ஒரு எஸ்எஸ்பி போய் சந்திக்க இயலாது. அதால ரவி செனவிரத்ன என்று சொல்லுகின்ற டிஐஜியினூடாக பிரதமரை சந்திப்பதற்குரிய ஒரு அப்பாயின்மெண்ட்டையும் எடுத்துக்கொண்டு இந்த சாணி அபயசிங்க போயிருக்கிறார். ஆனால் அவர் என்ன கவலை என்றால் இந்த இப்படி இப்படியான அழைப்புகள் வந்து இவர் ரணில் சொல்லிக்க நீ வீட்டை வா கதைப்போம் என்று, ரணிலுடைய அலுவலகத்திலேயோ இல்லையோ வீட்டை வா கதைப்போம் என்று வீட்டுக்கு அழைக்கப்பட்டிருக்கார் அந்த சாணி அபயசேகரர். வீட்டை போய் அவர் சொல்லியிருக்கிறார் இப்படி அந்த அவருடைய கணக்குக்கு மூன்று காசோலைகள் வந்திருக்கு, இதுல ஊழல் இருக்கிறது, பெரிய பணங்கள் மாற்றப்பட்டிருக்கு. அப்ப அவர் சொல்லியிருக்கார், ரணில் சொல்லியிருக்கிறார் என்னென்றால், இதுல எழுதப்பட்டிருக்கிறது, புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிற விடயங்களை தான் நான் சொல்றேன் உங்களுக்கு. ரணில் சொல்லியிருக்கிறார், ஒரு கஞ்சா கடத்தல்காரன் அல்லது வந்து ஒரு குடு கடத்தக்காரன் ஒரு அமைச்சருக்கு காசு அனுப்புறது சாதாரணம், ஆகவே நீ அதை பெருசா கணக்கெடுக்க வேண்டாம், அதை பேசாம விடுன்னு சொல்லியிருக்கார். அப்ப இவர் ஷானி அபேசர் சொல்லியிருக்கார், அதை எப்படி சார் நான் என்னால் பேசாம விடுறது, என்னால் பேசாம விடலான்னு கட்சி போட்டு வெளியாலையும் வந்து அவர் அதை முரண்டு பிடிச்சிருக்கிறார். இப்படியான விடயங்கள், அதாவது வந்து இந்த ஊழல் விடயங்கள்ல ஷானி அபேசகரை வந்து நான் அந்த அந்த அமைச்சருக்கு எதிராகவும் கொண்டு அந்த காசு அனுப்பின ஊழல்வாதிக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுக்க போறேன் என்று சொல்லியிருக்கிறார். அதுக்கு ரணில் விக்ரமசிங்க சொன்ன மாதிரி தன்னால் நடக்கலான்னு ஷானி அபரசேகர் சொல்லியிருக்கிறார். அப்போது ஷானி அபரசேகர் சொல்லியிருக்கிறார், அதாவது இந்த விடயம் தொடர்பாக தனக்கு இப்படி நடவடிக்கை எடுக்க மாட்டா சட்டமா அதிபரை எழுத்து மூலம் தர சொல்லுங்க, இன் ரைட்டிங்ல தர சொல்லுங்க, எனக்கு நான் நடவடிக்கை எடுக்காம மற்றபடி நான் நடவடிக்கை எடுப்பே எடுத்து தீருவேன் என்று சொல்லி உறுதியாக பதிலளிக்கல. எங்கட ரணில் விக்ரமசிங்க அப்போது இந்த ஜனாதிபதி கோபம் வந்திருக்குது, பழையாங் எளிய மே பூர்வாண்டு பேசியிருக்கார், வெளியே போடா கழுதை என்று பேசியிருக்கிறார். அப்படி வெளியே போடா கழுதை என்று அவர் பேசின ஒன்றை இந்த ஷானி அபேசகர் என்பவர் வந்து ம காலங்காலமா, இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடந்தது, மூன்று வருடங்கள் ஞாபகத்தில் வச்சு இப்போது ரணிலுக்கு எதிரான அந்த விசாரணைகள்ல சின்ன சின்ன காரணங்களை போட்டு பழிவாங்கலுக்காக இந்த ஷானி அபேசகர் அவர்கள் வந்து ரணிலை பழி வாங்கி இருக்கிறார். இப்போது போய் வீட்டை போய் இன்னும் ஸ்டேட்மெண்ட் எடுத்து மறுபடியும் தன்னுடைய ஆபீஸுக்கே அழைக்கப்பட்டு ரணிலை வந்து அரெஸ்ட் பண்ணி இருக்கிறார். அங்கே தன்னுடைய ஆஃபீஸ்லேயே அரெஸ்ட் பண்ணி வேனில் கொண்டு போய் கோர்ட்ஸில் ப்ரொடியூஸ் பண்ணி, அதாவது அரசாங்கத்தினுடைய அந்த ஜெயில் வாகனத்தில் கொண்டு போய் கோர்ட்ஸில் போட்டிருக்காரு. ஆனால் அதில் என்ன கவலை என்றால் அங்கே டப்பண்டு இந்த அரசியல்வாதிகளுடைய பலம் வந்து விளையாடி இருக்குது. நெஞ்சு நெஞ்சினோம். நான் உங்களுக்கு தெரியும், நான் உண்மையாகவே நெஞ்சு வலி இருந்துன்னு நான் சொல்லலை. எனக்கு ஒரு வைத்தியராக எனக்கு தெரியும் இது சீரியஸ் ஆனதா இல்லையாண்டு. நான் ஜெயிலில் இருக்கிற நேர நாட்களில் தொடர்ந்து இப்போ அண்மையில் ஒரு வீடியோவாக போடுறேன், மாறன் ராசியா என்கிட்ட கேட்டிருந்தவர் ஜெயிலில் இருக்க எப்படி ஃபீலிங்காக இருக்க மாட்டேன், நான் இன்னொரு வீடியோவாக போடுறேன், வேற ஒரு வீடியோவாக போடுறேன். ஸோ இந்த விடயத்தில் பார்க்கல நீங்கள் பார்த்தீங்கன்னா பிமல் ரத்நாயக சொல்லியிருக்கிறார், நாற்பது வருடங்களுக்கு முன்னமே அரெஸ்ட் பண்ணப்பட வேண்டிய இந்த எங்களுடைய ரணில் இப்பதான் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறார் என்று ஒவ்வொரு ஒரு கருத்துக்கள் தெரிவித்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ அரசாங்கம் சொல்லிக் கொள்வது என்னென்றால் இது போலீசினுடைய வேலை, எங்களில் இதுக்கு சம்பந்தம் இல்லை அரசாங்கம். ஆனால் போலீசினுடைய தலைவராக இருக்கிறது அமைச்சர், அது மாதிரி சிஐடியினுடைய தலைவராக இருக்கிறவர் ஒரு அமைச்சர். யார் எங்களுடைய பாதுகாப்பு பிரதி அமைச்சர், பாதுகாப்பு அமைச்சர் அவருக்கு என்ன பேர், அவருக்கு எதிராக நம்பிக்கையில்ல பிரேரணையை கொண்டு வந்திருக்கிறார்கள் தற்சமயம். அது மாதிரி போலீஸ் அமைச்சர் இருக்கிறார், நீதிபதி அமைச்சர். ஆகவே நான் சொல்லக்கூடாது, அரசாங்கம் அரசாங்கம்னா அரசு பண்றதுல எந்த சந்தேகம் இல்லை. ஆனால் எங்களுக்கு சந்தோஷம், எங்களுக்கு அது சந்தோஷம். சுமந்திரன் அவர்கள் சொல்லியிருக்கார், அது அப்படி வெள்ளிக்கிழமை பிடிச்சதுதான் பிள்ளை, மற்ற நாடுகளில் பிடிச்சிருக்கலாம் என்று வெள்ளிக்கிழமை சுமந்திரன் ஒரு அறிக்கை விட்டிருக்கார். டக்ளஸ் தேவானந்த் அவர்கள் போய் பார்த்திருக்கிறார். நீங்க என்ன நினைக்கிறீங்க? நான் இது தொடர்பான என்னுடைய திடமான கருத்து, ரணில் விக்ரமசிங்கவை அரெஸ்ட் பண்ண வேணுமென்றையில சந்தேகம் இல்லை. ஆனால் ஒரு பொய் வழக்குகளை போட்டு எதிர்கட்சியில வந்து இவர்கள் இப்படியான ஒரு நடவடிக்கைக்கு உட்படுத்துறது நாளைக்கு எங்களுக்கு மேலேயும் இதுகள் பாயும். ஆகவே நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். எங்களுக்கு ஏற்கனவே பாஞ்சிருக்கிறது, நாட்கணக்காக ஜெயிலில் இருந்திருக்கிறோம். ஆகவே எங்களுக்கு இது புதுசல்ல. இந்த அரசியலுக்கு வரேன்னா ரெண்டு விஷயத்துக்கு பயப்படாமல் இருக்கணும். ஒன்று சாகிறதுக்கு, ரெண்டாவது ஜெயிலுக்கு ஓடுறதுக்கு. ஜெயிலுக்கு ஓடுறதுக்கு பயம் இல்லை. ஏன்னா இங்கே பக்கத்தில் ஒன்று இருக்குது. அது நான் எந்த முறை ஜெயிலுக்கு போனாலும் கத்தி குளறி அங்கே இங்கே ஜெயிலுக்கு போய் ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு லோயஸை பிடிச்சி ஒரு கூடி வந்து நான் வெளியால் எடுத்துருவேன். அதில் பயப்படுறதில்லை. சாகிறதுக்கும் எனக்கு கவலை இல்லை. ஏனென்றால் எனக்கு நான் செத்த நாளை கவலைப்படுறவர்கள் யாருமே இல்லை, அம்மாவும் இல்லை, அப்பாவும் இல்லை. அவை எனக்கு செத்தாலும் எனக்கு கவலை இல்லை. அவை இந்த அரசியல ஃபுல் ப்ளோன் என்று சொல்வார்கள். ஃபுல் ப்ளோன் என்று சொன்னா நீ அடி என்ன அடி, நானும் அடிக்கிறேன். நீ அடிச்சேன்னா நான் தூக்கி மேசையில் அடிப்பேன். நீங்க பார்த்துருக்கீங்க தானே வீடியோவை, கிரீன் கிளாஸ் லைன் நடந்து வெட்டண்டா வெட்டு, குத்தண்டா குத்து, இல்லை நட்பா இருக்கிறேன்டா நட்பு, எனக்கு அது பிரச்சனையே இல்லை. ஆகவே அனுரகுமார திசாநாயக்க உட்பட ஜேபி அரசாங்கத்துக்குரிய ஒரு தாழ்மையான வேண்டுகோள், இந்த ஜெயிலுக்குள்ள போடுறது, ஜெயிலுக்கு போட்டு எடுப்போம், அதெல்லாம் எனக்கு பெரிய விஷயம் இல்லை. நான் கஷ்டப்பட்டு சின்ன வயசுல இருந்தே கஷ்டப்பட்டு தேங்காய் சிரட்டையே கடிச்சு சாப்பிட்டு, அதாவது தேங்காய் சிரட்டை உடிச்ச உடைச்சாப்பிட்றது வாயால் அம்புறது ஒரு சின்ன ஒரு விளிம்பு தான் அம்பிடும், அவ்வளோத்தையும் கடிச்சு சாப்பிட்டு கூட நாங்கள் உயிர் வாழ்ந்திருக்கிறோம். ஆகவே எங்களுக்கு இந்த ஜெயிலில் போறது, இந்த இந்த ஆணிகள் எல்லாம் எங்களுக்கு இந்த விரட்டல்கள், இந்த பம்மாத்தல் எல்லாம் வேணுமா இருந்தால் மற்ற மற்ற பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், ஸ்ரீதரன் ஆக்களுக்கு இதுகளுக்கு பயமா இருக்கலாம். நான் ஜெயிலுக்கு போறதுக்கு இன்றைக்கும் தயாரா இருக்கேன். நான் ஒரு மொக்கு கேஸ் உங்களுக்கு வடிவா தெரியும் தானே. ஆகவே எனக்கு இப்படி விரட்டுறது எல்லாம் இப்போ இந்த அரசாங்கம் வந்து இப்போ ஒரு சின்ன சின்ன விரட்டல்களை ஆரம்பிச்சிருக்கிறது. வடக்கு மாகாண சபை தேர்தல் வைக்கிறதுக்கு முன்னம் என்ன விரட்டி ஏதாவது செய்யலாம்ன்றது ஆரம்பிக்க எனக்கு இதுகள் எல்லாம் பயமில்லை ராசா. ஜெயிலில் போட்டு தான் ஜெயிலில் இருந்து நாங்கள் எலெக்ஷன் கேட்போம். மாகாண சபை எலெக்ஷன் நூறு வீதம் இல்லை ஆயிரம் நூறுக்கு ஆயிரம் வீதம் ஷுவர் ஆகும். ஸோ ரணில் இந்த கைது செய்யப்பட்டது விடயம் தொடர்பாக பல விடயங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. மற்றது இன்னொரு விடயத்தையும் சொல்லுகிறேன். நாங்கள் யூடியூபர் சுதத் அது தொடர்பாக சொல்லியிருக்கிறேன் என்றால், சுதத் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை வா போண்டு பேசியே அவமதித்து ஒரு வீடியோ போட இயலாது. கிணவே உங்க வீடியோ போட்டிருக்கீங்க, சில பேருக்கு அடிச்சிருக்கிற கொஞ்சம் என்னென்றால் நல்ல விஷயம், அது கெட்ட விஷயம் போடுறது பட்டன்னு போயிடும். நல்ல விஷயங்கள் நடக்கிறது கனநாளாகும். ஆகவே நாங்கள் ஆறுதலை பார்ப்போம். அது சம்பந்தமா ரெண்டு முக்கியமான அரசியல் புள்ளிகள், ஒன்று சுரேஷ் பிரேமச்சந்திரன், ரெண்டாவது சாணக்கியன். இந்த ரெண்டு பேருக்கும் எல்லோடி அடிச்சிருக்கிறேன். வீட்டை போய் சேர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன். சேராட்டி சொல்லுங்க, திருப்பி அனுப்புறேன். சேர்ந்தா வச்சுக்கொள்ளுங்க. அடுத்தது உங்களுக்கு வழக்கு விழும். நேராக ஓப்பனாகவே சொல்லுகிறேன், நீங்கள் என்ன அவமதிச்சதுக்கு. பொது வழிகளில் பொது வழிகளில் கூட கூடாத கருத்துக்களை சொல்றதுக்கு இந்த ரெண்டு பேருக்கும் அடிச்சிருக்கேன். இப்போது இவர் எங்கண்ட சுதத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னை பற்றி நல்லா வீடியோ போட தொடங்கியிருக்கார். நேற்றைய தினம் என்னை பற்றி உண்ணம் பொறாக் உண்ணம் பொறாக்கண்டா ஊவண்டா அவர், ஊ நங்கண்டா அவரண்டா புறக்கண்டா பட்டை ஆள்றாப்பா උන්නම් පොරබ්බන් උන්ගේ කතාවට අපි කැමැතිன்னு சொல்லி ஒரு வீடியோ போடப்பட்டிருக்கிறது. I don't care. நீங்கள் செஞ்சதைகளை சமாளிக்கிறதுக்கு எங்களோட சரி வராது. அவை சுதத்தவுக்கு நீதி பாராளுமன்றத்தில் போட்டுருக்கலாம். நாங்கள் டிஃபமேஷன் அடிப்போம் சுதத்தவுக்கு. ஸோ அதை விட சுதத்தை துளைக்கிறது கன பேர் பார்த்து கொண்டு இருக்கிறாங்களே என்னென்னு சொன்னால் வேறு எத்தனையோ பேருக்கு டிஃபமேஷன் மாதிரியான வீடியோக்களை போட்டுருக்காங்க. இப்படி போட்டு காசு உடைச்சு சாப்பிட்டு என்ன செய்யுது? எனிவே செய்திருக்கிறார், அது பிரச்சனையும் இல்லை. ஆகவே நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சுதத்தவனுடைய வீடியோ தெளிவாக ஆறுதலாக போடுவேன். கணக்கு விஷயங்கள் தமிழாக்கம் செய்து போடுவேன். அது அப்போ தான் மக்களுக்கு விளங்கும். அதே நேரம் வந்து மற்ற மற்ற வீடியோக்களையும் ஒவ்வொரு தனித்தனி கட்டுகளாக போடுகிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட ரீதியில் என்னுடைய அப்பாவை இழந்தவன்ற ரீதியில் ரணில் விக்ரமசிங்கே அரெஸ்ட் பண்ணப்பட்டது இது காணாதுன்றதான் என்னுடைய கருத்து. இது காணாது. ரணில் விக்ரமசிங்கவை இதற்கு மேலாக உண்மையான வழக்குகளை போட்டுக்கணும். சும்மா வடக்கு மாநசபை கிழக்கு மாநசபை எல்லோன்னு பண்ணுறதுக்காண்டி இந்த மாதிரியான பூச்சாண்டு வேலைகளை செய்ய வேண்டாம் என்று எங்களுடைய என்பிபியிடம் கேட்டுக்கொண்டு வணக்கம் டாக்டர் ராமநாதன்.